அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட தமிழக முன்னாள் போக்குவரத்துத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த ஜாமீன் மனு மீது உச்சநீதிமன்றம் இன்று ஜாமீன் வழங்கி தீர்ப்பளித்தது. செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதையடுத்து திமுகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி மகிழ்ந்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலையில் மாநில வர்த்தகணி துணை செயலாளர் பல்லவிராஜா தலைமையில் நகர திமுகவினர் பேருந்து நிலையம், சுங்ககேட் ஆகிய பகுதிகளில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இந்நிகழ்வில் குளித்தலை நகர்மன்ற தலைவர் சகுந்தலா பல்லவிராஜா, நகர துணை செயலாளர் கே எம் செந்தில்குமார், பொருளாளர் தமிழரசன், நகர்மன்ற உறுப்பினர்கள் வி பி சேகர், சந்துரு, பொன்னர், ஆனந்தலட்சுமி, சரவணன் மற்றும் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர்கள் ஆனந்தகுமார், விஜயபிருந்தாவன், குளித்தலை ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் பிரகாஷ், ஐடி விங்கணி ஒருங்கிணைப்பாளர் பிரவீன், வழக்கறிஞர் நீலமேகம், கோட்டை மக்கள் மகா உள்ளிட்ட குளித்தலை நகர ஒன்றிய திமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர்.
செந்தில் பாலாஜி ஏழைகளை ஏற்று மன்னன் செந்தில் பாலாஜி, ஏழைகளை ஏற்று மன்னன் செந்தில் பாலாஜி, தளபதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்கவே தளபதி ஸ்டாலின் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அண்ணன் உதயநிதி வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, அமைச்சர் செந்தில் பாலாஜி வெல்கவே, செந்தில் பாலாஜி அண்ணன் செந்தில் பாலாஜி, தமிழகத்தின் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி, கரூர் மாவட்ட கொங்கு மாவட்ட வழிகாட்டி அண்ணன் செந்தில் பாலாஜி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழிகாட்டி அண்ணன் செந்தில் பாலாஜி.